எல்லாருக்கும் வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற ஃபோன், டிவி, கம்ப்யூட்டர்னு எல்லா டெக்னாலஜிக்கும் உயிர் கொடுக்கற ஒரு ரகசிய மொழி இருக்கு. அதுதான் மின்சாரம். சரி வாங்க, அந்த உலகத்துக்குள்ள இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா போய் பாப்போம்.
என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் ரெண்டே ரெண்டு வகையான எலக்ட்ரிக் கரண்ட்டை புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. இந்த முழு விளக்கத்தையும் கேட்டு முடிக்கும் போது உங்களுக்கே அந்த பதில் பளிச்சுன்னு புரியும்.
நம்ம கதையோட மெயின் ஹீரோக்களான AC மற்றும் டிசிய பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ற சில அடிப்படை விதிகளை நாம முதல்ல கத்துக்கணும். இது ரொம்ப முக்கியம். மின் அழுத்தம், அதாவது வோல்டேஜ்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா ஒரு தண்ணி பைப்ல இருக்கிற பிரஷர் மாதிரி தான். பிரஷர் எவ்வளவு அதிகமா இருக்கோ தண்ணி அவ்வளவு வேகமா போகும் இல்லையா? அதே மாதிரி தான் வோல்டேஜ் தான் எலக்ட்ரான்களை தள்ளி விட்டு ஓட வைக்கிற அந்த சக்தி.
சரி, அதே பைப் உதாரணத்தையே எடுத்துக்குவோம். மின்னோட்டம், அதாவது கரண்ட்டுங்கிறது அந்த பைப் வழியா எவ்வளவு தண்ணி ஓடுதுங்கிறது குறிக்குது. ஒரு செகண்டுக்கு எவ்வளவு எலக்ட்ரான்ஸ் ஒரு பாயிண்ட்டை தாண்டி போகுது, அதுதான் கரண்ட்.
இப்போ மின்தடைனா என்ன? தண்ணி வேகமா போயிட்டு இருக்கும்போது பைப்பை கொஞ்சம் நசுக்குனா என்ன ஆகும்? தண்ணியோட ஓட்டம் குறையும் இல்லையா? ஆமா, அதுதான் மின்தடை. சர்க்கியூட்ல கரண்டோட வேகத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த மின்தடை ரொம்ப அவசியம். இப்ப நாம பார்த்த வோல்டேஜ், கரண்ட், ரெசிஸ்டன்ஸ் இந்த மூணையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு சூப்பர் சிம்பிள் ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விதி தான் இந்த ஓம் விதி. V is equals to I R. இதுதான் எலக்ட்ரானிக்ஸ் உலகத்தோட அரிச்சுவடினே சொல்லலாம்.
இந்த விதிகள் எல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு உண்மையை தான் சொல்லுது. அதாவது நாம மின்சாரத்தை திடீர்னு உருவாக்கவோ இல்ல அழிக்கவோ முடியாது. ஒரு ஜங்ஷனுக்குள்ள எவ்ளோ கரண்ட் வருதோ அதே அளவு கரண்ட் வெளிய போயே ஆகணும். சிம்பிள் கணக்கு தான்.
ஓகே, அடிப்படை விதிகளை எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம கதையோட ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸ சந்திக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒன்னு நேர் மின்னோட்டம் என்கிற DC, இன்னொன்னு மாறுதிசை மின்னோட்டம் என்கிற AC.
இங்க பாருங்க எவ்ளோ அழகா சொல்லிருக்காங்கன்னு. டிசிய ஒரே திசையில அமைதியா போற ஒரு நதி மாதிரியும், ஏசிய முன்னும் பின்னுமா வேகமா வர ஒரு கடல் அலை மாதிரியும் யோசிச்சு பாருங்களேன். ஒன்னு ரொம்ப ஸ்டெடி, கணிக்க கூடியது. இன்னொன்னு எப்பவும் மாறிட்டே இருக்கும், ரொம்ப டைனமிக்.
ஏசியோட கரண்ட் ஒரே மாதிரி இருக்காதே, அது முன்ன பின்ன மாறிட்டே இருக்குமா. அதனால சாதாரண மின்தடாங்கிற வார்த்தை மட்டும் இங்க பத்தாது. அதுக்கு பதிலா நாம இம்பீடன்ஸ்ங்கிற ஒரு புது வார்த்தையை யூஸ் பண்றோம். இது மின்தட கூடவே கெப்பாசிட்டர், இண்டக்டர் மாதிரியான விஷயங்களையும் கணக்குல எடுத்துக்கும்.
இங்க பாருங்க, நம்ம தங்க விதி இங்கேயும் வேலை செய்யுது. ஓம் விதி AC சர்க்கியூட்களுக்கும் பொருந்தும். ஆனா ஒரு சின்ன சேஞ்ச். இங்க மின் தடைக்கு, அதாவது ஆர்க்கு பதிலா இம்பிடன்ஸ், அதாவது Z பயன்படுத்துறோம். அவ்வளவுதான். அடிப்படை ஒண்ணுதான், ஆனா கொஞ்சம் அட்வான்ஸ்ட்.
இந்த டேபிள் ரொம்ப முக்கியம். இது ரெண்டு உலகத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. DC சர்க்கியூட்டை பாருங்க, வோல்டேஜ், கரண்ட் எல்லாமே நிலையான மதிப்புகள். கணக்கும் சிம்பிளா நேரா இருக்கும். ஆனா AC பக்கம் வந்தா எல்லாமே சைன் அலைகளா மாறிடுது. இங்க நாம சிக்கல் எண்கள், அதாவது காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி கெப்பாசிட்டர், இண்டக்டரோட வேலையும் ஏசில தலைகீழா மாறிடும்.
சரி, தியரியெல்லாம் பார்த்தாச்சு. இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்படுதுன்னு பாப்போமா? முதல்ல டிசியோட அந்த நிலையான குணம் அதை எப்படி துல்லியமா அளக்கிற கருவிகளுக்கு ஒரு வரமா மாத்துதுன்னு பார்க்கலாம்.
நம்ம டிஜிட்டல் வேயிங் மஷின்ல இருந்து தெர்மோஸ்டாட் வரைக்கும் நிறைய கருவிகளோட இதயம் இந்த சிம்பிளான DC சர்க்கியூட் தான். சென்சார் மின்தடையில ஏற்படுற ஒரு சின்ன மில்லிமீட்டர் மாற்றத்தை கூட இது ஒரு அளவிடக்கூடிய வோல்டேஜா மாத்திரும். அவ்ளோ துல்லியம்.
இப்போ ஏசியோட ஸ்பெஷல் பவர்ஸ பார்க்கலாமா? குறிப்பா சிக்னல்களை ஃபில்டர் பண்றதுலயும் குறிப்பிட்ட அலைவரிசைகளை கரெக்டா செலக்ட் பண்றதுலயும் AC ஒரு எக்ஸ்பர்ட்.
இத ஒரு கிளப்போட செக்யூரிட்டி மாதிரி நினைச்சுக்கோங்க. முக்கியமான மெதுவான சிக்னலை மட்டும் வாங்கன்னு உள்ள விட்டுட்டு தேவையில்லாத வேகமான இரைச்சலை, அதாவது நாய்ஸ உங்களுக்கு என்ட்ரி இல்லைன்னு தடுத்து நிறுத்திரும். ஒருவேளை நமக்கு தேவையான ஒரு AC சிக்னலோட தேவையில்லாத ஒரு DC சிக்னல் கலந்துட்டா என்ன பண்றது? அதுக்கு தான் இந்த ஃபில்டர். இது அந்த டிசிய தடுத்து நிறுத்திட்டு நமக்கு தேவையான AC சிக்னலை மட்டும் பத்திரமா போகவிடும்.
நாம ஆரம்பத்துல கேட்ட அந்த ரேடியோ கேள்வி ஞாபகம் இருக்கா? ஒரு ரேடியோ எப்படி ஆயிரக்கணக்கான ஸ்டேஷன்ல இருந்து ஒன்னே ஒன்ன மட்டும் சரியா டியூன் பண்ணுது? அதுக்கு காரணம் இந்த பட்டை கடத்தி வடிகட்டி தான். இது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசைக்கு மட்டும் கதவை திறந்து விடும், மத்த எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடும்.
இந்த ஒத்திசைவு, அதாவது ரெசனன்ஸ், இதுதான் வயர்லெஸ் உலகத்தோட மேஜிக்னே சொல்லலாம். ஒரு AC சர்க்கியூட்டால ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ல மட்டும் அதிர்வதுனால தான் நாம சிக்னல்களை பிரிச்சு வடிகட்டி சரியா பயன்படுத்த முடியுது.
இது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். கண்ட்ரோல் இன்ஜினியர்கள் ஒரு கார் அல்லது ரோபோ மாதிரி நிஜ உலகத்துல இருக்கிற சிஸ்டம்ஸ அதோட செயல்பாட்டை கணிக்கவும் கட்டுப்படுத்தவும் ஒரு AC சர்க்கியூட்டா மாத்தி பாக்குறாங்க. நம்ப முடியுதா? ஒரு காரோட சஸ்பென்ஷன் எப்படி மேடு பள்ளத்துல குலுங்குங்கிறத ஒரு ஆர்எல்சி சர்க்கியூட்டை வச்சே அவங்களால கணிக்க முடியும்.
சுருக்கமா சொல்லணும்னா, பார்க்க சிம்பிளா தெரியிற இந்த ரெண்டு ஃபார்முலா தான் Instrumentation மற்றும் கண்ட்ரோல் உலகத்தோட திறவுகோல். DC சர்க்கியூட்கள் துல்லியமா அளக்குது, AC சர்க்கியூட்கள் அந்த தகவலை கட்டுப்படுத்தி வடிகட்டி நமக்கு தேவையான மாதிரி மாத்தி கொடுக்குது. ரெண்டுமே ரொம்ப முக்கியம்.
இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். அடுத்த முறை உங்க ஃபோன் சார்ஜரையோ டிஜிட்டல் தராசையோ இல்ல உங்க வீட்டை ரேடியோவையோ பார்க்கும்போது அதுக்குள்ள நடக்கிற இந்த DC மற்றும் ஏசியோட இந்த அற்புதமான காம்பினேஷனை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நன்றி.